சூளை நெருப்போ எல்லா சூழல்களிலும் எங்களை காக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தாவே,
ஆமென்.
இந்த உம்முடைய பிரசன்னத்திலே வரும்படியாக, உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக காத்திருக்கிற உமது அடியார்களாகிய எங்கள் பேரிலே நீர் மனமாய் இறங்கி எங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் உம்முடைய சமூகத்திலே கெஞ்சி நிற்கிறோம். சற்று நேரம் நாங்கள் தியானிக்க இருக்கிற பகுதிகளிலே பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகையை நாங்கள் காணவும், ஆண்டவரே அற்புதங்களையும் அடையாளங்களையும் இந்த நாளிலே கண்டு உம்மை மகிமைப்படுத்தவும் தேவரீர் எங்களுக்கு இரக்கம் பாராட்ட வேண்டும் என்று நாங்கள் உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். அருமையான ஆண்டவரே, மேன்மையான கிருபையை தந்திருக்கிற தயவுக்காக கர்த்தாவே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதற்கென்று பிரயாசம் எடுத்துக்கொண்டிருக்கிற எங்கள் அருமையான அண்ணனையும் குடும்பத்தையும், அருமை பிள்ளைகள் மூன்று பேருடைய குடும்பத்தையும் ஆண்டவரே இதற்கென்று பிரத்யேகமாக தங்களை ஈடுபடுத்தி கொண்டு இந்த ஊழியத்தை செய்கிற அன்பு பிள்ளைகள் தேவநேசனையும் அருமை சகோதரன் ஆஹ் சாலமோனையும் ஆண்டவரே உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். தேவரீர் ஆசீர்வதியும், உம்முடைய கிருபைக்குள்ளாக மறைத்துக் கொள்ளும். தேவநாமம் மகிமைப்படுவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே இந்த தியானத்திற்கு வந்திருக்கிற உங்களோடு கூட கர்த்தர் செயல்படும்படியாக பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகையை இந்த நாளிலே நாம் காணும்படியாக, அற்புதங்களையும் அடையாளங்களையும் வெற்றியின் வாழ்க்கையும் கண்டுகொள்ளும்படியாக தேவன் தந்திருக்கிற அருமையான வாழ்க்கையை அனுபவிக்கும்படியாக உங்களை மறுபடியுமாக வாழ்த்தி இந்த தியானத்திற்குள்ளாக கடந்து செல்ல விரும்புகிறேன். இந்த நாளிலே நாம் தியானத்திற்கென்று எடுத்துக்கொண்ட வேத பகுதி அது யாத்ராகமத்தின் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் முதல் பதினேழு வசனங்கள். அதிலே பத்து கட்டளைகள் குறிக்கப்பட்டிருக்கிறதை பார்க்க முடியும். அதை போலவே இந்த நாளிலே வேத வாசிப்பு அது ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் முதல் முப்பத்தி ரெண்டு வசனங்களும் முப்பத்தி மூன்றாவது அதிகாரத்தையும் வாசிக்கும்படியாக நாம் அழைக்கப்படுகின்றோம். இந்த நாளிலுடைய மனன வசனம் என்று சொல்லி பார்க்கும்போது யாத்ராகமத்தின் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். அதுல சுருக்கமாக சொல்ல போகும்போது, பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக என்ற வசனத்தை என்ற காரியத்தை அடிப்படையாக கொண்ட வசனமாக இருக்கிறது.
அருமையானவர்களே, இந்த தியானத்தின் முன்பகுதியிலே நான் இந்த காரியங்களை சொல்லி பின்பதாக அருமையான விசுவாச அப்போஸ்தலன் ஸ்மித் விக்கிள்ஸ்வர்த் என்ற தேவனுடைய மனிதனை, மிஷினரியை உங்களோடு கூட சற்று நேரம் அவருடைய மேன்மையான விசுவாச வாழ்க்கையை குறித்து பகிர்ந்து கொள்ளும்படியாக நினைத்திருக்கிறேன். தொடர்ந்து கர்த்தர் காரியங்களை செய்வாராக. இந்த பத்து கட்டளைகள் என்று சொல்லும் போது நாம் யாவரும் அறிந்தது, இது பழைய ஏற்பாட்டு பகுதியிலே தேவன் கொடுத்த பத்து கட்டளைகள். நமக்கு தெரியும், உன் தேவனாகிய கர்த்தர் நானே, என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் வேண்டாம், யாதொரு விக்கிரகத்தை உண்டாக்கவோ அதை வணங்கவோ வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அந்த காரியங்கள். மூன்றாவது, கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதே, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரி, உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணு, கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பொய் சாட்சி சொல்லாதே என்று சொல்லி பத்தாவது கட்டளையாக பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதே என்று சொல்லி சுருக்கமாக அந்த கட்டளையானது ஆனால் பெரிய அர்த்தத்தை கொண்ட ஒரு கட்டளையாக இருக்கிறது. இது பழைய ஏற்பாட்டு கட்டளைகள் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். புதிய ஏற்பாட்டிலே இந்த பத்து கட்டளைகளையும் சுருக்கி ரெண்டே கட்டளைகளிலே சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் அறிவோம். அது உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும், முழு இருதயம், முழு ஆத்துமா, முழு மனது அன்பு கூறு என்று சொல்லி முதல் கட்டளையும், இரண்டாவதாக உன்னிடத்திலே நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறு என்று சொல்லி ரெண்டு கட்டளைகளிலே அந்த மிகப்பெரிய சத்தியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிற அந்த கட்டளைகள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த கட்டளைகள் நம்முடைய வாழ்க்கையிலே அதற்கு கீழ்ப்படியும் போது, அதை நம்முடைய கட்டளையாக வைத்துக் கொள்ளும் போது தேவன் மிகப்பெரிய நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் தருகிறார் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படியாக அல்லது நாம் நினைவு கூறும்படியாக அருமையான தேவனுடைய மனிதர் ஸ்மித் விக்கிள்ஸ்வர்த் என்ற தேவனுடைய மனிதனை குறித்து நாம் பார்க்க போகின்றோம். இவரை குறித்து பார்க்கும்போது இவர் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது ஆண்டு ஜூன் மாதம் எட்டாம் தேதி இங்கிலாந்திலே யார்க்ஷயரில் உள்ள மென்ஸ்டன் என்ற நகரிலே பிறந்தார். இவருடைய பிறப்பு என்று சொல்லும்போது இவர் மிகவும் ஏழை குடும்பத்திலிருந்து பிறந்தவர்.
ஆறு வயதிலிருந்தே ஒரு டர்னிப் தோட்டத்திலே அவர் வேலை செய்ய ஆரம்பித்தார். தன்னுடைய குடும்பத்தை பாதுகாக்க வேண்டிய வேண்டும் என்பதற்காகவும் தன்னுடைய பெற்றோர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் தொடர்ந்து பல்வேறு சூழல்களிலே வேலைகளை செய்து தன் தன்னுடைய குடும்பத்தை அவர் காப்பாற்றினார் என்று சொல்லி பார்க்க முடிகிறது. இவருடைய குடும்பத்தின் காரியங்களை வைத்து பார்க்கும்போது இவருடைய பாட்டி மெத்தடிஸ்ட் சபையை சார்ந்தவர்கள். அவர்கள் ஒரு பக்தியுள்ள பெண்மணி. இந்த பாட்டி தான் அவரை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக அறிமுகப்படுத்தி இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அவர் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டிலே மேரி ஜெயின் என்ற ஒரு அருமையான விசுவாச பெண்மணியை, அவரை பாலி ஃபெதர்ஸ்டோன் என்று சொல்லி பாலி என்று அழைப்பார்கள், அவரை அவர் திருமணம் செய்து கொண்டார் என்று பார்க்கிறோம். தர்மையான அவருடைய மனைவி இவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்து இவரை வளர்க்கும்படியாக அல்லது இவரோடு கூட ஊழியத்தை செய்யும்படியாக இருந்தார் என்று பார்க்கிறோம். நான் ஏற்கனவே சொன்னேன் என்று நினைக்கிறேன், இவர் படிக்காதவர், பள்ளிக்கூடத்துக்கே போகாதவர். ஆனால் தேவனுக்கென்று ஆச்சரியமாக அற்புதமாக தேவனுடைய காரியங்களை செய்வதிலே அநேக காரியங்களை செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒரு மனிதனை ஆண்டவர் தெரிந்து கொள்வாரானால் அவர் எப்படிப்பட்ட சூழலிலே இருந்தாலும் எந்த நிலையிலே இருந்தாலும் ஆண்டவர் அவரை உயர்த்தி காரியங்களை செய்து மேன்மையாக வைப்பார் என்பதற்கு ஸ்மித் வில்லியம் ஸ்மித் விகில்ஸ்வர்த்தும் ஒரு உதாரணமாக திகழ்ந்தார் என்று சொல்லி நாம் பார்க்க முடியும். இவரை விசுவாசத்தின் அப்போஸ்தலன் என்று சொல்லி அழைக்கிறார்கள். இவருடைய காரியங்களை சொல்லும்போது அதிகமாக மக்களுக்காக ஜெபம் பண்ணி அவர்களை அவர்களுடைய வியாதிகளிலிருந்து குணப்படுத்தி அவர்களுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கையை கொடுத்து அவர் தன்னுடைய பிரசங்கங்களினாலே அநேக காரியங்களை செய்தார் என்று சொல்லி நாம் பார்க்க முடியும். இவர் வாழ்ந்த அந்த காலங்களிலே ஏறத்தாழ பதினான்கு பேரை உயிருடன் எழுப்பினார் என்று சொல்லி அவருடைய புத்தகத்திலே ஸ்மித் விக்கிள்ஸ்வர்த் என்ற அந்த புத்தகத்திலே நாம் பார்க்க முடியும். அதிலே குறிப்பாக ஒரு காரியத்தை சொல்ல வேண்டும் என்றால், ஒரு முறை தான் ஊழியம் செய்து கொண்டிருக்கும் போது அவர் ஆலயத்திலே சுவிசேஷத்தை சொல்லிக் கொண்டிருந்தார். வீட்டிலே இருந்த தன்னுடைய மனைவி ஊழியத்தை முடித்து வந்து பார்க்கும்போது அவர் மரித்து போயிருந்தார். சுகவீனமாய் இருந்த அவர் மரித்து போயிருந்தார். இவர் வந்து பார்க்கும்போது மிகவும் சோர்ந்து போனவராய், ஆனால் அதே சமயத்திலே விசுவாசத்தோடு கூட தன்னுடைய மனைவிக்காக ஜெபித்தார். ஆண்டவரே, இந்த மரணத்தை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் ரெபியூக் பண்ணுகிறேன் என்று சொல்லி அதற்காக ஜெபி ஜெபித்த போது மனைவி உயிரோடு கூட எழுந்தார்கள். ஆனால் அந்த மனைவி அதற்கு பின்பதாக சொன்னார்கள், ஸ்மித், நீங்கள் ஏன் என்னை எழுப்பினீர்கள் என்று சொல்லி கேட்டு, நான் ஆண்டவரோடு கூட இருக்க விரும்புகிறேன், பரலோகராஜ்யம் மேன்மையுள்ளதாக இருக்கிறது, ஆண்டவர் என்னை அழைத்தார், நான் அங்கே போகிறேன் என்று சொல்லி அவர்கள் சொன்னதாகவும், மறுபடியுமாக அவர் ஜெபித்து பரலோகத்திற்கு தன்னுடைய மனைவியை அனுப்பி வைத்தார் என்று சொல்லி ஒரு காரியம், அவரை குறித்த ஒரு காரியத்தை குறித்து நாம் சொல்ல முடியும். இவரோடு கூட இருந்த அந்த நாட்களிலே ஊழியம் செய்வதற்கு இவர்களுக்கு மிகவும் அதிகமாக உதவி செய்தவர்களே இவருடைய மனைவிதான். எல்லா நிலைகளிலேயும் உதவி செய்தார்கள். அந்த அவருடைய மனைவி ரட்சணிய சேனை அந்த சபையை சார்ந்தவர்கள் ஆவிக்குரிய வளர்ச்சியிலே மிகப்பெரிய பங்கு வகித்தார்கள் என்று சொல்லி சொல்ல முடியும். இவருடைய ஊழியத்தை குறித்து பார்க்கும்போது ஒரு முறை ஊழியம் முடித்து அவர் வெளியிலே வரும்போது அவரிடத்திலே ஜெபிக்கும்படியாக பதினைந்து பேர் காத்து கொண்டிருந்தார்கள். அதிலே ஒருவர் ஊன்றுகோலை வைத்து அங்கே நின்று கொண்டிருந்தார். நிற்க முடியாதபடி நின்று கொண்டிருந்தார். இவரை பார்த்த உடனே அவர் தனக்கு நன்மை கிடைக்கும் என்கிற ஆசையோடு கூட அங்கே நின்று கொண்டிருந்தார். வந்தவர் ஸ்மித் விகிள்ஸ்வர்த் இந்த அருமையான மனிதனுக்காக ஜெபித்த போது அவர் அந்த ஊன்றுகோலை தூக்கி எறிந்துவிட்டு சுகம் பெற்று சந்தோஷமாக நடந்து போனார் என்று சொல்லி நாம் அந்த புத்தகத்திலே வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, நிறைய பேரை, இப்படிப்பட்ட நிறைய பேரை ஆண்டவர் சுகப்படுத்தினார் என்று சொல்லி அந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். தேவன் பயன்படுத்துகிற மனிதன் எவ்வளோ பெரிய காரியங்களை செய்ய முடியும் என்பதற்கு ஸ்மித் விகிள்ஸ்வர்த் ஒரு மிகப்பெரிய உதாரணமாக ஊழியத்தை செய்தார் என்று சொல்லி பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, இந்த அவருடைய ஊழியங்களிலே அநேக காரியங்களை அவர் செய்தார். அப்போஸ்தலர் பத்தொன்பது பனிரெண்டின் படி அவர் உருமால்களை வைத்து அவர்களுக்காக ஜெபித்தார். அந்த உருமால்கள் அவர்கள் பேரில் பட்டவுடனே அவர்கள் சுகம் பெற்றார்கள். அதே போலவே கைக்குட்டைகளை வைத்து அவர் அவர்களுக்காக ஜெபித்தார். ஒரு முறை ஒரு நன்றி கடிதம் அவருக்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டிலே அவருக்கு வந்த அந்த கடிதத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு வரைக்கும் ஏறத்தாழ இருபது ஆண்டுகள் மூட்டு வலியினாலே சுகவீனமாய் இருந்த ஒரு சகோதரி அவர்களிடத்திலே ஒரு நன்றி சொல்லி கடிதம் எழுதியிருந்தார். அவர்கள் ஐம்பதனாயிரம் ஆஸ்பிரின் மாத்திரைகள் அவர்கள் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் வலி போகவில்லை. இந்த அருமையான தேவனுடைய மனிதர் அவர்களுக்காக ஜெபித்த போது இருபது ஆண்டுகளாக சுகவீனமாய் இருந்த அந்த அன்பு சகோதரி சுகம் பெற்றார்கள் என்று சொல்லி நன்றி கடிதம் எழுதியிருந்தார்கள். அதை போலவே மார்க் பதினாறு பதினெட்டாவது வசனத்தின்படி வியாதியஸ்தர்களுக்காக ஜெபித்த போது அங்கே சுகம் கிடைத்தது என்ற அந்த ஒரு காரியத்தை சொல்லும்போது, கெய்ட் என்ற ஒரு மனிதர் வயிற்று வலியினாலே சுகவீனமாய் இருந்த போது, தாங்க முடியாத வயிற்று வலியாக கூட இருக்கும்போது இந்த அருமையான தேவனுடைய மனிதனிடத்திலே வந்து ஜெபித்த போது அவர் சுகம் பெற்றார் என்று சொல்லி அவர் எழுதியிருந்தார். ஒரு முறை மரித்து போன ஒரு பெண்ணை அவர் உயிரோடு கூட எழுப்பும் போது தன்னிடத்திலே இருந்த ஜெப எண்ணெயை அவர் தன்னுடைய கையிலே எப்போதும் வைத்திருப்பார். இந்த மரித்து போன மரி மரிக்கும் தருவாயிலிருந்த அந்த பெண்ணை அவர் எழுப்பி சுவரோரமாக நிறுத்தி அந்த பெண்ணுக்காக எண்ணெய் பூசி ஜெபித்தார். அவர்கள் சுகம் பெற்று உயிரோடு கூட எழுந்தார்கள். அதை போலவே சிட்னி நகரத்திலே இருக்கக்கூடிய நிறைய பேர்கள் இப்படி வேதனையோடு கூட வந்தவர்கள் இவர்களுடைய ஜெபத்தினாலே சுகம் பெற்றார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்க முடியும். இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தினாலே எழுந்து நட என்று சொல்லுக சொல்லக்கூடிய அந்த ஜெபத்தினாலே பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையினாலே நிரப்பப்பட்டவராய் ஜெபித்த போது அவர் மேன்மையான அற்புதங்களையும் ஆசிரும் பலர் அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றார் என்று சொல்லி பார்க்க முடிகிறது. அது மாத்திரமல்ல, தேவனுடைய அதிகாரம், தேவனுடைய குரல், தேவனோடு கூட பேசக்கூடிய அந்த வாய்ப்புகள் இவருடைய வாழ்க்கையில மேன்மை பெற்றதாக அமைந்திருந்தது என்று சொல்லி அவரை குறித்து நாம் வாசிக்கும் போது அந்த பகுதியை, அந்த காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நான் சொல்லுகிற இந்த காரியத்திலே ஆண்டவர் பேச இவர் கீழ்ப்படிய, இவர் தேவனிடத்திலே கேட்கும்போது அவர் ஆஹ் இந்த அருமையான தேவனுடைய மனிதனுக்காக தேவன் செய்த காரியங்கள், இப்படி தேவனோடு கூட உள்ள அந்த ஐக்கியமானது ஒவ்வொரு நாளும் நாளுக்கு நாள் இவருடைய வாழ்க்கையில பெருகிக் கொண்டே இருந்தது.
பிரேத பெட்டியிலே வைத்திருந்த ஒரு ஐந்து வயது சிறுவனை இவர் சென்று அந்த அருமையான சிறுவனுக்காக ஜெபித்த போது அவன் சுகம் பெற்று எழுந்தான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இப்படி அநேகரை, சுகவீனமாயிருந்த அநேகரை ஆண்டவர் இவர் மூலமாய் எழுப்பி ஊழியத்தை செய்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இவருடைய முக்கியமான ஊழியம் என்று சொல்லும்போது குணமாக்குதல், சுகவீனமாயிருப்பவர்களுக்காக, பாடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்காக, வியாதிப்பட்டிருப்பவர்களுக்காக அதிகமாக ஜெபித்து அவர் அவர்களுக்கு சுகத்தை கொடுத்தார் என்று நாம் பார்க்க முடியும். இவருடைய ஊழியங்களை குறித்து பார்க்கும்போது பல நாடுகளிலே இவர் தன்னுடைய ஊழியத்தை செய்தார். England, America, New Zealand, Ceylon, Sweden, Switzerland, Norway, California ஆக பல நாடுகளிலே சென்று இவர் ஆண்டவருடைய வல்லமை மிக்க அந்த ஊழியத்தை செய்தார். ஆத்துமாக்களை தேவனுக்கென்று ஆதாயப்படுத்தினார். இப்படிப்பட்ட மனிதர் பள்ளிக்கே செல்லாதவர் என்பதை நினைத்து பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனால் தேவனுடைய வல்லமையை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. தேவன் ஒரு மனிதனை தேர்ந்தெடுக்கும் போது அவர் மூலமாய் எவ்வளோ பெரிய காரியங்களை செய்ய முடியும் என்பதை அருமையான தேவ மனிதர் ஸ்மித் அவர்களுடைய வாழ்க்கை மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலேயும் கூட நம்முடைய ஊழியங்களிலே அநேக காரியங்களை நாம் பார்க்க முடிகிறது, கேட்க முடிகிறது. இவை எல்லாவற்றையும் செய்கிறவர் ஆண்டவர். ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறார் என்பதிலே நமக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒருவேளை சாதாரணமாக ஊழியக்காரர்களாகிய நம்முடைய வாழ்க்கையை கொண்டு தேவன் அற்புதங்களை செய்ய முடியும் என்பதை நாம் சாட்சிகளாக நிற்கிறோம் என்பதை எண்ணி பார்க்கும்போது ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறோம். கர்த்தர் மிக பெரியவர், மேன்மையுள்ளவர், மகத்துவம் உள்ளவர் என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே செய்து அவருக்கு மகிமையாக வாழும்படியாக கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். தொடர்ந்து இந்த பணியை செய்யும்படியாக தேவன் நம்மை அழைக்கிறார். அருமையான தேவ மனிதர் ஸ்மித் விக்கிள்ஸ்வர்த் அவருடைய வாழ்க்கையின் காரியங்களை பார்க்கும்போது அவர் மூன்று நான்கு தத்துவங்களை, நான்கு பிரின்சிபல்ஸ் அவர் தன்னுடைய வாழ்க்கையில வைத்திருந்தார். முதலாவதாக அவர் தன்னுடைய வாழ்க்கையில வைத்திருந்தது read the word of God, தேவனுடைய வார்த்தையை வாசி என்பது. இரண்டாவதாக consume it until it consumes you, அந்த தேவனுடைய வார்த்தைகளானதை முழுவதுமாக உண்டு அது உன்னை ஜீரணிக்கும் வரைக்கும், அது உன்னை பதப்படுத்தும், உன்னை மேன்மைப்படுத்தும் வரைக்கும் அதை வைத்துக்கொள் என்று சொல்லி சொல்லக்கூடிய இரண்டாவது பிரின்சிபல் அதுவாக இருந்தது. மூன்றாவதாக believe in the word of God, ஆண்டவருடைய வார்த்தையை நம்பு என்பது. நான்காவதாக act on the word of God என்பது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கூட இந்த நான்கு காரியங்களை ஒவ்வொரு நாளும் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்கு அடையாளமாக அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே அதை செய்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். Read the word of God, consume it until it consumes you, believe it, believe in the Lord, uh, the word of God. நான்காவதாக act on the word of God என்று சொல்லி, ரீட், கன்சியூம், பிலீவ், ஆக்ட், இந்த நான்கு காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே வைத்து செயல்படும் போது மேன்மையான ஆசீர்வாதமான காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி பார்க்கிறோம். தன்னுடைய மனைவி மரித்து போனால் என்ன செய்வது என்று சொல்லி தான் தெரியாமல் இருந்த நிலையிலே மிகுந்த வேதனையோடு கூட முதல் நாளிலே ஆண்டவருடைய சமூகத்திலே அந்த தன்னுடைய மனைவிக்காக ஜெபித்து அனுப்பிவிட்டார். ஆனால் அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அடுத்த நாள் கல்லறைக்கு சென்று அவர் அழுது கொண்டே உட்கார்ந்திருந்தாராம். அப்போது ஆண்டவர் அவரிடத்திலே பேசினார். ஸ்மித், நீ எழுந்து உன்னுடைய வீட்டிற்கு போ என்று சொல்லி ஆண்டவர் பேசினாராம். அப்போது ஸ்மித் சொன்னாராம், ஆண்டவரே, என்னுடைய மனைவி எனக்கு வேண்டும். என்னுடைய ஊழியத்திலே என்னுடைய எல்லா நிலைகளிலும் எனக்கு மிகவும் உதவியாக இருந்தவர்கள் ரெண்டு ஆண் பிள்ளைகளையும் நான் ரெண்டு பெண் பிள்ளைகளையும் நான்கு ஆண் பிள்ளைகளையும் வைத்து குடும்பத்தை நடத்துவதற்கும் பல காரியங்களில் எனக்கு அதிக உதவியாக இருந்தவர்கள் எனக்கு அவர்கள் வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே சொன்னார்களாம். அப்போது ஆண்டவர் சொன்னாராம், எனக்கு வேண்டும், நீ உன்னுடைய ஊழியத்தை செய் என்று சொல்லி அனுப்பினாராம். நீர் உம்முடைய சித்தம் அதுவாக இருந்தால் நான் செல்லுகிறேன் ஆண்டவரே, ஆனால் எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே கேட்டாராம். என்ன என்று கேட்கும்போது, அருமையான பாலி, அதாவது ஜேன் மேரி அவர்களுடைய அந்த பரிசுத்த ஆவியினுடைய கிருபை வல்லமை எனக்கு வேண்டும், கூட்டித்தாரும் என்று சொல்லி கேட்டாராம். கேட்டபோது ஆண்டவர் சரி, உனக்கு அதை கொடுக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி அனுப்பி வைத்தாராம். அதற்கு பின்பதாக அவர் ஊழியத்திலே மிகவும் அதிகமாக செயல்பட்டு அருமையான காரியங்களை செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த அருமையான தேவனுடைய மனிதர் ஸ்மித் விக்கிள்ஸ்வர்த் இன்றும் அவருடைய புத்தகங்கள், அவருடைய வார்த்தைகள், தேவனுடைய செயல்கள் நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுகிறதாக இருக்கிறது என்பதை பார்க்க முடியும். யாரெல்லாம் தேவனுடைய ஆவியினாலே நிரப்பப்பட்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் தேவனுடைய கிருபைக்குள்ளாக வளர வேண்டும் என்று ஆசைப்பட்டு அதற்கு அதை வாஞ்சிக்கிறார்களோ, அவர்கள் எல்லாரும் அந்த வாஞ்சைகளை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறார்கள் என்று சொல்லி பார்க்க முடிகிறது. அருமையான ஸ்மித் விக்கிள்ஸ்வொர்த் அவர்கள் மார்ச் மாதம் பனிரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலே, ஏறத்தாழ தன்னுடைய எண்பத்தி எட்டாவது ஆண்டிலே அவர் மரித்து போனார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனாலும் இன்றும் நம்மோடு கூட செயல்படுகிறவராக இருக்கிறார். அவருடைய வாழ்க்கை பாடத்தை நாம் எடுத்துக்கொள்ளும் போது தேவனுடைய வாக்குறுதிகளில் நம்பிக்கையாயிருந்தார். சூழ்நிலைகள் எதுவாக இருந்த போதிலும் தேவனுடைய வார்த்தையிலே முழு நம்பிக்கை வைத்த அருமையான ஒரு தேவ மனிதர் என்பது நம்முடைய வாழ்க்கையிலேயும் சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் அவர் பேரிலே நாம் நம்பிக்கையுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நமக்கு காட்டுகிறது. பரிசுத்த ஆவியிலே தைரியமாக இருக்க வேண்டும் என்ற காரியத்தை குறித்தும் அது நமக்கு கற்றுக் கொடுக்கிறதாக இருக்கிறது. பரிசுத்த ஆவியின் மீதான அவரது நம்பிக்கை ஒவ்வொரு விசுவாசிக்கும் கிடைக்கக்கூடிய வல்லமையை நமக்கு நினைவூட்டுகிறதாக இருக்கிறது. அவருடைய ஜெபம், அவருடைய அற்புதங்கள், பிறரை குணப்படுத்துவதற்காக அர்ப்பணித்த தன்னுடைய வாழ்க்கையானது நம்பிக்கையோடு எதிர்பார்ப்போடு கூட நம்மை மற்றவர்களுக்காக ஜெபிப்பதற்காக தூண்டுகிற ஒரு காரியமாக இருக்கிறது. இந்த நாளிலேயும் ஸ்மித் விக்கிள்ஸ்வர்த்தினுடைய வாழ்க்கை, அவருடைய ஊழியம், இவைகளை நாம் நினைத்து பார்க்கும்போது துணிந்து தேவனுக்கென்று ஊழியம் செய்வதற்கு நம்மை தூண்டுகிறது. கர்த்தர் நம்மை மேன்மையாக வைக்கும்படியாக அழைத்திருக்கிறார். அவர் சொன்னதை செய்வார் என்பதிலே எந்த விதமான மாற்றமில்லை என்பதை அறிந்து கர்த்தருக்காக ஊழியம் செய்ய நாம் அழைக்கப்படுகின்றோம். இந்த அருமையான தின கூடுகையிலே வந்திருக்கிற உங்கள் யாவரையும், உங்களுடைய குடும்பங்களையும் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. Calvary Chapel ஊழியங்களிலே தேவன் எடுத்து பயன்படுத்துகிற தம்முடைய பிள்ளைகளாகிய உங்களை தேவன் மேலும் மேலும் ஆசீர்வதிக்கும்படியாகவும், அதற்காக Calvary Chapel ஊழியங்களுக்காக நாம் ஜெபிக்கவும், கர்த்தருக்கென்று ஊழியங்களை செய்யவும் கர்த்தர் நம்மை தாங்குவாராக. இந்த நாளிலேயும் இப்படிப்பட்ட கிருபைகளை தந்த ஆண்டவருக்காக நாம் தேவனை துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம். கர்த்தருடைய கிருபை கூட இருப்பதாக. நம் கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம்.
அன்பும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளின் காலை வேளையிலே ஸ்மித் விகிள்ஸ்வர்த்தை குறித்து நாங்கள் அநேக காரியங்களை அறிந்து கொள்ளவும், கர்த்தருக்கென்று வைராக்கியமாய் ஊழியம் செய்த அருமையான தேவ மனிதரை போல நாங்களும் இந்த நாட்களிலே உமக்கென்று ஊழியம் செய்து ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் பாராட்ட வேண்டும் என்று நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். இந்த நாளிலே கூடுகையிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரே, உயிர்த்தெழுதலின் நாளை கொண்டாட இருக்கிற எங்களுடைய வாழ்க்கையிலே புது புது கிருபை, புது புது ஆசீர்வாதங்கள், புது புது மேன்மைகளை பெற்று கர்த்தருக்கென்று இன்னும் அதிகமாக நாங்கள் உழைக்கத்தக்கதான கிருபைகளை நீர் தர வேண்டும் என்று நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். அருமையான எங்களுடைய விசுவாச குடும்பங்களுக்காக, அவருடைய பிள்ளைகளுக்காக, ஆண்டவரே தேவைகளுக்காக, ஆண்டவரே கர்த்தருக்கென்று நாங்கள் செய்யக்கூடிய காரியங்களிலே மேன்மையான காரியங்களை செய்யும்படியாக இன்னும் எங்களை பழக்க வைக்கும்படியாய் ஆசீர்வதிக்கும்படியாக எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் இருக்கக்கூடிய பலவீனங்கள், பாடுகள், வேதனைகள் இவைகளிலே நாங்கள் பலப்பட்டு ஆண்டவரே உம்மை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற அந்த நிலைக்குள்ளாக, நிலை பெறக்கூடிய அந்த நிலைக்குள்ளாக நாங்கள் கடந்து செல்லும்படியாய் கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டும். தொடர்ந்து நீ காத்துக்கொள்ளும். தம்முடைய தெய்வீக கிருபை கூட இருக்கு. Calvary Chapel ஊழியங்களுக்காக, அண்ணனுக்காக, அக்காவுக்காக, அன்பு பிள்ளைகளுக்காக ஆண்டவரே, உங்களுடைய குடும்பங்களுக்காக ஆண்டவரே நாங்கள் செபிக்கிறோம். தேவன் வெவ்வேறு பாதைகளிலே மிகவும் அற்புதமாய் நடத்தி வருகிறீர் என்பதை எண்ணி பார்த்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வட இந்திய ஊழியங்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். வெவ்வேறு காரியங்கள் உண்டு ஆண்டவரே, வெவ்வேறு வருத்தங்களும் பாடுகளும் இருக்கிற நிலைகளிலே தேவன் போதுமானவர் என்பதை நாங்கள் எல்லாரும் அறிந்து கொள்ளும்படியாக தேவன் எங்களுக்கு இரக்கம் பாராட்டுகிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து காத்துக்கொள்ளும், நடத்தும், மகிமைப்படும். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.